வணக்கம் நேயர்களே. விருச்சிக ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு மட்டும் இந்த அஷ்டம குருன்னு சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறது கொஞ்சம் இப்படி இப்படி சின்ன சின்ன பலன்களை தடை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ரியல் எஸ்டேட்டில் முதலீடு போடுறதுக்கான வாய்ப்புகள் வருமா, இல்லை நான் வாங்கின நிலத்தில் வீடு கட்டலாமா, இல்லை கட்டிகிட்டு இருக்கிற வீடு தடை இல்லாமல் நம்ம வந்து போகுமா அப்படின்னா அதெல்லாம் இந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல போகும்போது நம்ம ஓவர் எக்ஸ்பென்சிவை நம்ம வந்து மீட் அவுட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப வேகமாக எதையும் நம்ம செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது. அதனால் தடையை நீங்கள் மீறவும் முடியாது. அந்த தடையை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுதான் உண்மை. சின்ன சின்ன உபாதைகளை பெருசுபடுத்தாமல் நல்ல விதமாக இருக்க வேண்டிய சூழல் உருவாகும். அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறதோ, இப்போ வேலையில் இருக்க சார், வேலையில் இருக்கும்பொழுது எனக்கு இந்த வேலையில் இருக்கக்கூடிய இன்னும் ஐக்கியம் எதாவது கிடைக்குமா, முன்னேற்றம் கிடைக்குமான்னு கேட்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவ்வளோ அனுகூலம் இருக்காது. அதனால் நம்ம அதை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஏதாவது நான் முதலீடு பண்ணலாமா? வேண்டாம். முதலீடு பண்ணுறதுக்கான சூழல் இப்போதைக்கு இல்லை. அந்நிய செலாவணிகள் அனுகூலத்தை இருக்கும். மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் நல்லாயிருக்கும். உண்டு. ஒரே ஒரு சின்னது, தடுமாற்றத்தை பயப்படாதீங்க. தடுமாற்றம் இருந்தாலும் நான் தாவி அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய எமோஷனல் கேரக்டர் விருச்சிக ராசி.